Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோடைய படத்துக்கு ஏறத்தாழ ஒரு 35 வருஷம் கழித்து ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. லோகேஷ் கனகராஜோட படத்துக்கு முதல் முறையாக ஒரு ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. இந்த படம் 1000 கோடி அடிக்குமா? இதுக்கப்புறம் ஆடியன்ஸ், அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைங்கள்லாம் கூட்டு கிட்ஸ் எல்லாம் கூட்டுட்டு தேட்டருக்கு வருவாங்களா? ஸோ இது வந்து வசூலை பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் நேற்று ராத்திரியிலேருந்து நம்மளால் சோஷியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக ஒரு விஷயம் நம்ம சொல்லி ஆகணும், இது வந்து ஏ சென்டரில் கண்டிப்பாக பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மால்ஸில், மல்டிப்ளெக்ஸில் இது வந்து பாதிக்கும். அங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. பிசி சென்டரில் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்காவது பெருசாக கண்டுக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. Because it's Rajini சாரோட மூவின்றதுனால. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் சென்சார் குழு இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப மிரண்டு போயிருக்காங்க. இது ரஜினி சாரோட படமா அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துங்களேன் எந்த அளவுக்கு அவங்க வந்து பிரமிச்சு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வைலன்ஸ் பயங்கரமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நாகார்ஜுனா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேட் வேர்ட்ஸ் நிறையா பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி பச்சையாகவே பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இப்போ தகவல் வருது. இதை லோகேஷ் கனகராஜே வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார். ஆக்சுவலி நாகார்ஜுனா வந்து என்கிட்ட வந்து சொன்னார், நான் இந்த மாதிரிலாம் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நடிச்சதே இல்லை, இந்த அளவுக்கு வைலண்ட்டாக என்ன நடிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதா லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு. அதே போல் இந்த படத்தில் வந்து கன்ஸ்லாம் யூஸ் பண்ணலன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் வைலன்ஸ்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணலன்னு சொல்லியிருப்பாரு. கன்னே யூஸ் பண்ணாமல் ஏ சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுலாம் வேற லெவல். கண்டிப்பாக படம் வந்து அது வந்து ரஜினி சார் வந்து அந்த ரெட் மோடுக்கு வந்துருப்பார். டைட்டில் கார்டே ரெட்டில் போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மோட் ரெட் ஆக்டிவேஷனில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் படம் ஃபுல்லாக. அதுவும் குறிப்பாக செகண்ட் ஹாஃப்லாம் அதான் பிளாஸ் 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 தான் படம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்க போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது மறுபடியும் ஒரு தாட்டி ரீசென்சார் பண்ணுவாங்களா? ஏன்னா இது வந்து வெளிநாட்டில் அந்த பழக்கம் இருக்குது. இப்போ குறிப்பாக மலேசியா, லண்டன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு, சின்ன பசங்களாம் கூட்டு போக முடியாதுனாக்கா அந்த படத்தை வேற ஒரு எடிட் பண்ணி அதை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்து பார்க்கக்கூடிய வகையில் ஒரு சர்டிஃபிகேட் தனியாக, அது ஒரு தனி வெர்ஷன் தன் படம் ஓடும், ஒரிஜினல் வெர்ஷன் ஒரு ஓடும். இன்னொரு பக்கம் இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து பார்க்கக்கூடிய வகையில் வேற ஒரு எடிட் வெர்ஷன், அது ஒரு வெர்ஷன் ஓடின்னு இருக்கும். இது ஃபாரின்லலாம் இதெல்லாம் வந்து அந்த பழக்கம் இருக்குது. ஆனால் இந்தியாவில், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் சாத்தியமானு கேட்டால் எனக்கு தெரிஞ்சது இல்லை. ஸோ இந்தியாவில் மறுபடியும் ரீசென்சார் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.